Tamil படித்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். டிஎன்பிஎஸ்சி டெட்டு டிஆர்பி எழுதுவோருக்கு இப்பதிவு பயனுள்ளதாக இருக்கும். தமிழில் கிடைத்திருக்கின்ற மூத்த நூல் எது? தொல்காப்பியம். யாருடைய அவையில் தொல்காப்பியர் தொல்காப்பியத்தை அரங்கேற்றினார்? திருவிற்பாண்டியன். திருவிற்பாண்டியன். தொல்காப்பியர் யாருடைய மாணவர்? தொல்காப்பியர் அகத்தியருடைய மாணவர். தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? மூன்று அதிகாரங்களை கொண்டது. தொல்காப்பியத்தில் ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டது? ஒன்பது இயல்களை கொண்டது. கீழ்காண் வருவனவற்றுள் எந்த அதிகாரம் தொல்காப்பியத்தில் இடம்பெறவில்லை? எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மூன்றும் இடம்பெற்றுள்ளது. யாப்பதிகாரம் மட்டும் இடம்பெறவில்லை. மொழிமரபு என்னும் இயல் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? எழுத்து அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. விளிமரபு இயல் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? சொல் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது.